அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் வழிகாட்டு ஜோதிடர் பேசுகிறேன். அதாவது யாரெல்லாம் வந்து கடன் வாங்கக்கூடாது அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பொதுவாக வந்துங்க கடன் வாங்கக்கூடாத அமைப்பு உங்களுடைய ஜாதகத்தில் குரு சந்திரன் சேர்ந்து இருந்தால் நிச்சயமாக கடன் வாங்க வேண்டாம். கடன் வாங்கினீங்கன்னா பெரிய லாஸ் ஆயிருவீங்க. கடன் கொடுத்தாலும் திரும்ப வராது. சரிங்களா? சனி சந்திரன் இது கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. அப்படின்னா பெரிய கடன்கள் வந்துக்கிட்டே இருக்கும். சனி செவ்வாய் இதுவும் பெரிய கடன்களை உங்களுக்கு கொடுத்துரும். சுக்கிரன் கிடத்து சந்திரன் இருப்பது இதுவும் வந்து கடன் கொடுத்துரும். இந்த அமைப்பு எதுவுமே கடன் வாங்காமல் இருப்பது நல்லது, கடன் கொடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஏன்னா இவங்க கடன் கொடுத்தாலும் வராது, கடன் வாங்கினாலும் இவங்களால கட்ட முடியாது. நிறைய பிரச்சனைகள், நிறைய சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. சரிங்களா? உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்க. ரைட்டுங்களா? நான் சொன்னது அத்தனையும் பொறுமையாக உட்கார்ந்து செக் பண்ணி பாருங்க.